நான் எக்கேடோ கெட்டு போனா என்னன்னு தானே அவ நினைச்சிட்டு இருக்கா. இவளுக்கு உண்மையிலேயே நம்ம யார் மேலேயுமே பாசம் இல்ல அண்ணி. அனிதா, இந்த அம்மா உனக்கு தேவையில்லையா? நான் உனக்கு ஒரு நல்ல அம்மாவா இல்லாம போயிட்டேன்ல, அதனால தானே நீ இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்க. சொல்லு அனிதா, அம்மா உனக்கு முக்கியம் இல்லையா? இல்ல உன் விஷயத்துல நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? நீ சொல்லி தானே இந்த கல்யாணத்துக்கு நாங்க எல்லாரும் சம்மதிச்சோம். இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லையா? இல்ல யாராவது ஏதாவது சொன்னாங்களா? தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக பாத்திருக்க. கண்டிப்பா உன்னோட மனசுல ஏதோ ஒண்ணு இருக்கு. அது எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லு. இத பாரு, நீ என்ன சொன்னாலும் எதை கேட்டாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
அனிதா, அத்தை எவ்வளவு தூரம் கேட்கறாங்கல்ல, வாயை திறந்து பதில் சொல்லு. என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இப்படி ஒரு முடிவெடுத்த? அந்த அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அனிதா? இந்த பாரு அனிதா, நீ சொன்னாதான் தெரியும். தயவு செஞ்சு சொல்லு.
அனிதாமா, ருத்ராமா முகத்தை பாருங்க, ரொம்ப துடிச்சு போயிருக்காங்க.
ஐயோ, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டு ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்றீங்க? முதல்ல என்ன கேள்வி கேட்கறத நிறுத்துங்க. நான் எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள்ல சாகதானே போறேன். அதான் நானே செத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்தேன். போதுமா? உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்ன தனியா விட்டுருங்க.
என்ன அனிதா, ஏமா அப்படி எல்லாம் பேசுற?
வேணாங்க, இனி நாம யாரும் எதுவுமே அவகிட்ட கேட்க வேண்டாம். அவளுக்கு நாம தேவையில்லாதவங்களாயிட்டோம். ஓகே அனிதா, போ, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய். இனி நாங்க யாரும் உன்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நீ தெரிஞ்சுக்க, நீ செத்ததுக்கு அப்புறம் நானும் அப்பாவும் உயிரோட இருப்போம்னு நீ நினைக்கிறியா?
மம்மி.
சரி நீ வா, எதுக்கு இதெல்லாம் பாத்துக்கிட்டு?